நிசாவு ஹபாயிலு ஷைத்தான். பெண்கள் யார்? ஷைத்தானின் வலைகள். அப்ப இந்த பெண்களை கொண்டுதான் சமுதாயத்தை ஷைத்தான் வழிகெடுக்க போகிறான். இப்ப நம்ம டீப்பா உள்ளார போறதுக்கு முன்னாடி இப்ப சும்மா அப்படி கொஞ்ச நேரத்துக்கு ஒரு செகண்டுக்கு அப்படியே நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இன்றைக்கு பாருங்கள், ஒரு பல்லு தேய்க்கிற பிரஷா இருக்கட்டும், உடம்புக்கு போடுற செருப்பா இருக்கட்டும், உடம்புக்கு போடுற சோப்பா இருக்கட்டும், காலுக்கு போடுற செருப்பா இருக்கட்டும், ஆண்கள் பயன்படுத்துகிற பொருள். யாருங்க? ஆண்கள் பயன்படுத்துகிற பொருள். ஆனால் அதற்கு விளம்பரத்திலே யாரை பயன்படுத்துகிறார்கள்? புரியுதா? ஷைத்தான் யாரை வலையாக பயன்படுத்துகிறான்? பெண்களை, அந்த ஆபாசத்தை. புரிகிறதா இல்லையா? இந்த ஆபாசத்தை கொண்டு ஷைத்தான் சமுதாயத்தை வழிகெடுத்து வைத்திருக்கிறான். இந்த ஆபாசம் என்பது எங்கிருந்து பரவும்? ஒரு ஆணிலிருந்து பரவாது. எங்கிருந்து பரவும்? ஒரு பெண்ணிலிருந்து தான் பரவும். எனவேதான் இஸ்லாமிய மார்க்கம், இறை மார்க்கம் என்ன சொல்கிறது? பெண்ணை நீ ஆபாசமாக பாவித்து விடாதே, அதனால் சீர்கேடுகள் ஏற்பட்டுவிடும். எனவே அவளை போர்த்தி கண்ணியமானவளாக வீட்டிலே வை, ஒழுக்கம் நிறைந்தவளாக அவளை போர்த்தி அலங்கரித்து வீட்டிலே வைத்து அழகுவார். இன்று நீங்கள் பாருங்கள், எப்போது ஒரு பெண் தனது அலங்கோலமான அசிங்கமான ஆடையோடு வெளியே செல்கிறாளோ அப்போது அத்தனை ஆண்களுடைய கண்களும் வயது வித்தியாசம் இல்லாமல் அந்த பெண்ணை ஒரு பார்வை பார்க்கிறது. பிறகு அவர்களுடைய உள்ளம் எவ்வளவு கெட்டிருக்கிறதோ, பிறகு ஒரு ஆடையோடு, அலங்கோலமான ஆடையோடு ஒரு பெண் செல்லும் பொழுது ஆண்களின் பார்வை வயது வித்தியாசமின்றி அந்த பெண்ணின் பக்கம் திரும்புகிறதா இல்லையா? பிறகு யாருடைய உள்ளம் எவ்வளவு கெட்டிருக்கிறதோ, யாருடைய உள்ளம் எவ்வளவு கெட்டிருக்கிறதோ அதற்கு ஏற்ப அந்த பெண்ணை கூர்ந்து பார்க்க ஆரம்பிக்கின்றார்கள். யாருடைய உள்ளத்திலே இறை பயம் இருக்குமோ, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், யா அல்லாஹ் என் உள்ளத்தை பாதுகாத்துக்கொள், என் கண்ணை பாதுகாத்துக்கொள் என்று தனது பார்வையை திருப்பி விடுவார்கள். ஆனால் இன்றைக்கு பெரும்பாலானவர்கள் இறையச்சம் உள்ளவர்கள் சமுதாயத்திலே இருக்கிறார்களா? இறை பயமற்றவர்கள் சமுதாயத்திலே இருக்கிறார்களா? நீங்கள் அன்றாட பார்க்கக்கூடிய நாளிதழ்களை புரட்டி பார்த்தால் ஒவ்வொரு நாளும் பதிமூன்று பத்து வயது சிறுமிகளிலிருந்து ஐம்பது வயது பெண்கள் வரை கற்பழிக்கப்படுகிறார்கள், பலாத்காரம் செய்யப்படுகிறார்கள், அத்துமீறப்படுகிறார்கள் என்ற செய்திகளை தொடர்ந்து பார்த்து வருகின்றோமே. இது சமுதாயத்திலே இரையச்சம் உள்ளவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள் அல்லது இரையச்சம் உள்ளவர்கள் குறைந்து விட்டார்கள் என்பதற்கு சான்றாக இருக்கிறது. எதற்கு சான்றாக இருக்கிறது?
இதற்கு என்ன காரணம்? ஷைத்தானின் வலையிலே பெண்கள் சிக்கியது. சுதந்திரம் என்ற பெயரிலே தங்களுக்கு ஆண்களை போன்று சம பங்கு கிடைக்க வேண்டும் வாழ்க்கையிலே என்ற பெயரிலே பெண்கள் எப்போது வீட்டை விட்டு வெளியே வந்தார்களோ, ஒரு தாயின் தன்மையை அடைய விரும்பவில்லையோ, ஒரு வீட்டை நிர்வகிக்கக்கூடிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்கிறது? அல் மர்அத்து ராஇயத்துன் ஃபீ பைத்தி ஸௌஜிஹா. ஒரு பெண் தனது கணவனின் வீட்டை நிர்வகிக்கக்கூடிய ஒரு அரசி என்று சொல்கிறது, ஒரு நிர்வாகி என்று சொல்கிறது.